ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 9, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக கண்ணோட்டமில்லாமல் உங்கள் படிப்பு, பட்டங்கள் அனைத்தும் வீணே. அவற்றின் மதிப்பு பூஜ்ஜியம்தான். எனவே உங்கள் வாழ்க்கையை கடவுள் பக்தியால் நிறைத்து, நான் இந்த உடல் அல்ல, இது நான் அணிந்திருக்கும் ஒரு உடையே, என்னுள் இருக்கும் இறைவனே என் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார் என்ற கண்ணோட்டத்தை வளர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் முழுமையாக கனிந்த பழங்கள் போன்றவர்கள். ஆனால் பழங்களில் இனிய ரசம் இருக்க வேண்டும். அது இல்லாமல் அது பழமாக இருக்க முடியாது. உங்கள் அனைவரிடமும் பிரேமையின் இனிய ரசம் இருக்க வேண்டும். இனிய ரசம் இல்லை என்றால் மக்கள் பழத்தை கடித்து பார்த்து துப்பி விடுவார்கள். எனவே உங்கள் இதயங்களை இனிய பிரேம ரசத்தால் நிறைத்து கொள்ளுங்கள். நாம ரூபம் எதுவானாலும் இறை நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு பல திருநாமங்கள் உண்டு, ஆனால் இறைவன் ஒருவனே. ஆபரணங்கள் பலவாக இருக்கலாம், ஆனால் தங்கம் ஒன்றே. அவற்றுள் தங்கம் இருப்பதை மறந்து விடாதீர்கள். தங்கம் இல்லாமல் உங்களால் ஆபரணங்கள் செய்ய முடியாது. உங்களுக்கு விரும்பிய பலனை தருகிறதா இல்லையா என்பதை பொருட்படுத்தாமல் இறை நம்பிக்கையை உங்களின் முதன்மையான குணமாக வளர்த்து கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கையோடு பிரேமையை சேர்த்து கொள்ளுங்கள். தெய்வீக அருளுரை 26 டிசம்பர் 2007 ஆண்டு. நீங்களும் நானும் ஒன்றே, நீங்கள் என்னிடமிருந்து வேறுபட்டவர் அல்ல என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாயிராம்.